உரை வழங்க அன்புடன் அழைக்கிறோம்.
الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ويرفع الله الذين آمنوا منكم والذين أوتوا العلم درجات. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவிற்கே உரித்தாகுக. சாந்தியும் சமாதானமும் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபஈன்கள், தபஅ தாபஈன்கள், சுகதாக்கள், சாலிஹீன்கள், நாதாக்கள், நல்லவர்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாகுக. ஒன்னே காலுக்கு ஜமாத், நன்றி உரை, துவா இருக்கிறது. இதற்கு இடையிலே ஒரு சில தகவல்கள். அல்ஹம்துலில்லாஹ். அன்பிற்குரியவர்களே, மாணவர்கள் எல்லாம் முன்னாள் மாணவர்கள், இன்றைக்கு பேராசிரியர்களா இமாம்களா இருக்கக்கூடிய உங்களின் உரையெல்லாம் கேட்டதற்கு பிறகு உண்மையிலேயே நாம் ரிட்டையர்ட் ஆவதற்கு சரியான காலம் வந்துவிட்டது என்றுதான் தோன்றுகிறது. அவ்வளவு அழகாக பேசியிருக்கிறீர்கள். சமூகம் உங்களிடத்தில் நிறைய எதிர்பார்க்கிறது. காரணம், சமூகம்தான் நம்மை படிக்க வைத்திருக்கிறது. கல்லூரிகள்லையும் காலேஜுகள்லையும் ஸ்கூல்லையும் அவங்க அவங்க தகப்பனார் படிக்க வச்சிருப்பாங்க. இங்க அப்படி இல்லை. சமூகம் படிக்க வைத்ததால் சமூக பணியாளர்களாக, பயணிகளாக, சமூகத்திற்கு பயனளிப்பவர்களாக நாம் மாறி போக வேண்டும். இதுல நமக்கு மாற்று கருத்தே இல்லை. ஒரே ஒரு ஷேக் சொன்னதை மட்டும், ஷேக் ஷாதி சொன்னதை மட்டும் நினைவில் கொள்ளுகிறேன். அவர் சக்கராத் ஹாலில் இருப்பார். அப்ப அவர்கிட்ட போய் உபதேசம் செய்யுங்கன்னு சொல்லுவாங்க. நீ ஊருக்குள்ளே செல்லுகிற போது நடந்து செல் என்பார். இதிலிருந்து புரிகிறதா என்று கேட்கிறார். அப்ப போன சீடர் சொன்னார், புரியுது. தான் சொந்த ஊருக்கு போகும்போது பந்தா பண்ணக்கூடாது, பணிவோடு தான் செல்ல வேண்டும் என்று புரிகிறது. இதை வாழ்க்கையில் எப்பொழுதும் கடைபிடித்துக் கொள். பணிவு ஒரு மனிதனை என்றைக்கும் உயர்த்தாமல் விடவே விடாது.
இரண்டாவதாக சக்கராத்த காலில் இருக்கிற சாதி சொன்னார், மரத்தை பார்த்தால் மதித்து நட. மரத்தை, உயரமான மரங்களை பார்க்கிற போது நீ மதித்து நட. அர்த்தம் புரிகிறதா என்றார். புரிகிறது. ஆசிரியர்களை மதித்து நடக்க வேண்டும் என்று சொல்லுகிறீர்கள். உலகத்திலேயே உயர்ந்த மரங்கள் எர்மூனபில் அஹ்ஜாரி எர்மீகும் பில் அஸ்மார். என்னதான் அடித்தாலும் மரம் பழத்தை தான் கொடுக்கும் இல்லையா? நீங்க என்னதான் சேட்டை பண்ணியிருந்தாலும் துவா மட்டும்தான் உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். ஆசிரியர்களை மதித்து நடக்கிற பண்பு யாரிடத்தில் இருக்கிறதோ அவர்கள் வாழ்க்கையில் தோற்பதில்லை. மூணாவதாக ஷேக் சாதி என் வாயை பார் என்று வாயை திறந்து காட்டினார் தன் சீடருக்கு. என்ன தெரிகிறது என்றார். பல்லே இல்லை, நாக்கு மட்டும்தான் இருக்கு. என்ன தெரிகிறது, புரிகிறதா? புரியவில்லையே. ஸ்ட்ராங்காக இருந்த பற்கள் இன்றைக்கு இல்லாமல் போனது, மென்மையாக இருந்த நாவு நிரந்தரமாக இருக்கிறது. ஸ்ட்ராங்காக இருந்த பற்கள் ரொம்ப வேகமா கடுமையா இருந்தா நம்மால் எதையும் சாதிக்க முடியாது. மென்மையா இருந்தால் எதையும் சாதித்து விடலாம் என்பதை மட்டும் நான் சொல்லித் தருகிறேன் என்று அவர் அழகாக சொன்னார் இல்லையா? உலகத்திலேயே மென்மைக்கு உதாரணம் தண்ணீர் தான். இந்த தண்ணீர் இருக்கிறதல்லவா, இதைவிட மென்மையானது உலகத்தில் என்ன இருக்க முடியும்? பாறையின் மீது மோதி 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 சொரசொரப்பான பாறைகளை கூட அது மென்மையாக மாற்றி விடுகிறது. ஆண்கள் கூட சொரசொரப்பானவர்கள் தான். பெண்மை ஆண்களோடு மோதி மோதி என்ன ஆயிடுது? சொரசொரப்பான வேகமா இருந்த ஆண்களை கூட பெண்கள் அமைதியாக மாற்றி விடுகிறார்கள். ஷேக் சாதி சொல்லுவார், வாழ்க்கையில் தண்ணீரை போன்று வாழ்ந்து பழகுங்கள். மென்மேல எதையும் சாதிக்க முடியும். தண்ணீரை போன்று வாழ்ந்து பழகுங்கள். தண்ணீர் எப்படி இருக்கிறது பார்த்தீர்களா? தன்னை அழுக்காக்கி கொண்டு பிறரை சுத்தப்படுத்தும். இது தண்ணீரின் தன்மை. நம்ம அப்படித்தான் எல்லாத்தையும் மஹல்லாவில் இருக்கிற எல்லாத்தையும் சுத்தப்படுத்துகிற நல்லவர்களாய் மாறி போக வேண்டும். ஒரு மஹல்லாவுக்குள்ள போயிட்டோம்னு சொன்னா எல்லோரும் எப்படி இருக்கிறார்கள், எல்லாத்தையும் சுத்தப்படுத்தும். தண்ணீர் இருக்கிறதே, தாகம் கொண்டிருக்கிற வேர்களுக்கு தானாக தேடி சென்று நீர் கொடுக்கும். அதே மாதிரி நாமும் மஹல்லாவுல இருக்கிற எல்லோருக்கும் நாம் தேடி சென்று, இதனால நம்ம கொண்டு குறைஞ்சு போயிட மாட்டோம்.
ஹஜரத் ஆஜியார் கூட இன்னைக்கு சொன்னாங்க, 2.5 மணி நேரம் ஆலிம்கள் ஒதுக்கினால் நிறைய இன்றைக்கு தொழில் நுட்பங்கள் இருக்கிறது, அதை பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படின்னு சொன்னாங்க. நிறைய உலகத்திலேயே அதிசயமான பிறவி ஆலிம்சா பிறவி. உலகமே உறங்கி கொண்டிருக்கிற போது இவங்க சுறுசுறுப்பா இருப்பாங்க, காலையில தஹஜ்ஜத்திலிருந்து 6 மணி வரைக்கும். ஆனா உலகமே இயங்கும் போது இந்த 8 மணியிலிருந்து 10 மணி நல்லா கொரட்டை விட்டு தூங்குவாங்க இல்லையா? ஒரு அதிசயமான அதெல்லாம் அந்த கொரட்டை அரட்டையெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு தண்ணீரை போன்று வாழ்ந்து பழக வேண்டும். தண்ணீர் இருக்கிறதே பள்ளங்களை நிரப்பி செல்லும், என்னைக்குமே மேட்டை நிரப்பி போகாது. நாமும் சமூகத்தின் பள்ளங்களை பார்த்து யார் முடியாதவங்க இருக்கிறாங்க, கஷ்டவாதிகள் இருக்கிறாங்க, பள்ளங்களை நிரப்ப வேண்டும். பள்ளங்களை கண்டுகொள்ளாமல் மேடுகளை நிரப்புகிற பண்பாடு தண்ணீருக்கு அறவே கிடையாது. பள்ளங்களை நிரப்ப வேண்டும். நம்ம மஹல்லாவில் யார் கஷ்டப்படுறாங்க, இருக்கிறவங்கள்ட்ட வாங்கி இல்லாதவங்களை சரி செய்கிற வேலையை நாம் செய்ய வேண்டும். ஆனால் இதில் கண்டிப்பாக சுயநலம் வந்துவிடக்கூடாது. நம் பங்கு வேண்டுமானால் கொஞ்சம் சேர்ந்து இருக்க வேண்டும். இதுதான் நாங்கள் எங்கள் ஆசிரியரிடத்திலே கற்றுக்கொண்ட முறைகள். எதை செஞ்சாலும் நம்ம பங்கு கொஞ்சம் இருக்கணும். தண்ணீர் இருக்கிறதே பாத்திரத்திற்கு ஏற்றவாறு வடிவம் பெறுகிறது. தண்ணீர் எந்த பாத்திரத்தில் ஊத்துறோமோ அந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி தான் நாமும் எல்லாம் ஒரே மாதிரியே இருக்கணும்னு நினைக்கக்கூடாது. பாத்திரத்திற்கு ஏற்றவாறு வடிவம் பெற வேண்டும் இல்லையா? வளைஞ்சு போற இடத்துல வளைஞ்சு போகணும், கொஞ்சம் அதிகாரமாக சொல்ல வேண்டிய இடத்துல அதிகாரமாக சொல்லணும். தண்ணீரை போன்று வாழ்ந்து பழக வேண்டும். ஒரு தண்ணீர் தான் எத்தனை பரிணாமங்கள். மேலிருந்து கொட்டினால் அது அருவி, ஓடிக்கொண்டே இருந்தால் அது ஓடை, பாய்ந்து சென்றால் அது நீர், பொங்கி எழுந்தால் ஊற்று, கலந்தால் அது கடல். இந்த தண்ணீருக்கு ஏராளமான பரிணாமங்கள். நாமும் வாழ்க்கையில் ஏராளமான பரிணாமங்களை சந்திக்க வேண்டியிருக்கிறோம். பொதுவாகவே நிலைகள் மூன்று தான். தண்ணீருக்கும் அந்த மூன்று நிலைதான். திரவமாக இருந்தால் ஓடும் இல்லையா? நீராவியாக மேலே உயரும், கெட்டியானால் பனிக்கட்டியா இருக்கும். வாழ்க்கையில எல்லாத்துக்கும் இது வரும். நாம் நதி போன்று ஓடிக்கொண்டிரு என்று ஒரு ஒன்று எழுதுகிறான் பார்த்தாயா? நதி போல பாதைகளை அமைத்து ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். தண்ணி மாதிரி. நம்ம ஹுசைன் ஹஜரத்தை பாருங்க, நமக்கெல்லாம் நல்ல ரோல் மாடல். நதி போல ஓடிக்கொண்டே இருப்பார். ஆனால் ஆயிரக்கணக்கான ஆஃபிகள். இது இயற்கை. நாம் ஓடிக்கிட்டே இருக்கணும் நம்ம பாதையில. அற்புதமான உருவாக்கங்களை உருவாக்க முடியும். நதி, அந்த தண்ணீர் மென்மையோடு தருகிற பாடங்கள் ஏராளம் ஏராளம். நாம என்னைக்குமே பட்டத்தை வாங்கிட்டு தேங்கி போயிடக்கூடாது. தேக்கம் எல்லாவற்றிற்கும் பிரச்சனை தான் இல்லையா? கொழுப்பு தேங்கினால் சதையாகிவிடும், நீர் தேங்கினால் சாக்கடையாகிவிடும், காற்று தேங்கினால் துர்நாற்றமாகிவிடும், பணம் தேங்கினால் வீக்கமாகிவிடும் இல்லையா?
நேரம் தேங்கினால் மரணம் வந்துவிடும். வாழ்க்கையே தேங்கினால் என்ன நடக்கும்? ஆனால் நம்ம நிறைய பேர் தேக்க நிலையிலேயே மன உறுதி இல்லாமல் நம்மால் என்ன செய்ய முடியும், நமக்கு ஒண்ணுமே முடியாதே என்ற நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். என்னுடைய நேரம் என்னை தடுத்து நிறுத்துகிறது. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நீங்கள் நதி போன்று மென்மையாயிருந்து சாதியின் மூன்று விஷயங்களை மட்டும் வாழ்க்கையில் எடுத்து நடக்கிற தௌஃபீக்கை நம் அனைவருக்கும் நசீபாக்குவானாக. வாஹுரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
ஜஸாக்கல்லாஹ்.